அதானியுடைய வளர்ச்சிக்கு தடை போடணும், இல்லைன்னா ஒரு ஸ்டாப் ஒன்று நடக்கணும் அப்படின்னு america யோசிக்கிறதுக்கான காரணம் எங்கிருந்து வந்தது?
ஸோ இதை எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் அவங்க வந்து அதானி அழிக்கிறாங்கன்ற மாதிரி அப்படி பார்க்கக்கூடாது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கும் இதில் பங்கு கொடுங்க. அதானியோட வளர்ச்சி அதை பார்க்கணும். ஸோ அதானியோட வளர்ச்சி தான் மோடியோட வளர்ச்சி. இப்போ modi ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறாங்கன்னா முன்னாடியே அதானிக்கு அந்த ஊருக்குள்ள ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அங்கே ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா அதை ஒட்டி தான் அவங்க போகிறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய இதுவாக தான் க்ளோஸ் பார்ட்னர்ஷிப்பில் தான் அது வேலை செய்யுது.
சரி, அப்போ இப்போ அதானிக்கு ஒரு தடை போடுறது அப்படின்றது மோடிக்கு போடக்கூடிய தடை அப்படின்னு மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
அப்படிதான் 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 அப்படிதான்.
இப்போ modi கிட்ட இருந்து இப்போ america என்ன எதிர்பார்க்குது? இந்த தடை போடுவதன் மூலமா என்ன பேரம் பேசு?
ஸோ இந்த பேரம் எப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து உங்களை வந்து இப்போ லூலா பார்த்தீங்கன்னா மண்டையில் ஏதோ இடிச்சுக்கிட்டேன் சொல்லி
அதனால பிரிக்ஸ் மாநாட்டில் அவர் கலந்துக்கல.
ஏன்னா விஷம் வச்சிருவாங்கன்ற பயம்.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இன்னும் 2 மாசத்துல trump வந்து பொறுப்பேற்க இருக்காரு. அதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் வெளியில வருது அப்படின்னா இது வந்து டெமோக்ராட்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா, பைடன் செல்ல செய்யக்கூடிய விஷயமா? trump வந்தா இப்படி நடந்திருக்காதா ஒருவேளை? இல்லை டீப் ஸ்டேட் வந்து ட்ரம்ப்பையும் கூட இப்படி செய்ய வச்சிருக்குமா?
கேபிட்டலிசம் மெச்சூர் ஆகி வளர்ந்துருச்சுன்னா it has no growth potential. So எப்படி கேபிட்டலிசம் வளர முடியும்னா ஒரே வழிதான், பெங்குவின் எல்லாத்தையும் வளர்த்தாதான் முடியும்.
பெண்குயினை வச்சு ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக்குனதான் சரி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் செயல்பாட்டாளர் Sukki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். அதானிக்கு எதிராக america அரசு முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு என்ன, அதை பத்தி நான் உங்ககிட்ட கேட்க விரும்பல. இப்போ இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை america அரசு முன்வைப்பதனுடைய பின்னணி என்ன, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பற்றி america அரசாங்கத்திற்கு, அமெரிக்காவோட டீப் ஸ்டேட்டுக்கு ஏற்கனவே கூட தெரிஞ்சிருக்கலாம், adani இப்படிப்பட்ட கோல்மால் வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு. பட் இந்த சந்தர்ப்பத்துல இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வருவதற்கான அரசியல் சூழல் என்ன?
பிரிக்ஸ் வளர்ச்சி ஒரு மெயின் காரணம். ஸோ பிரிக்ஸில் வந்து இந்தியாவோட ரோல் ரொம்ப குரூஷியல் ரோல். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்தியா வந்து பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண நாடு மாதிரி தெரியும். இந்தியாவும் சரி பிரேசிலும் சரி, இது ரெண்டும் முதலாளித்துவ வளர்ச்சி, இண்டஸ்ட்ரியல் வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாதாரண நாடு,
ஓகே, அந்த நாடோட ஒப்பிடும்போது
ரொம்ப ரொம்ப. ஆனால் இந்த நாடு அபரிமித அட்டென்ஷன் கிடைக்கும். இந்த நாட்டுக்கும் சரி ஆப்பிரிக்காவுக்கும் சரி அபரிமித அட்டென்ஷன் கிடைக்கும். இது வந்து கார்ல் மார்க்ஸ் அப்பயே சொல்லியிருந்தார். என்னன்னா, முதலாளித்துவம் எங்கெல்லாம் ரொம்ப வளருதோ அங்கே வந்து நெகட்டிவ் குரோத் தான் இருக்கும். உங்களோட மெயின் ஹெட்லைனே தான். கேபிட்டலிசம் மெச்சூர் ஆகி வளர்ந்துருச்சுன்னா It has no growth potential.
அதுக்கு மேல வளராது.
அதுக்கு நெகட்டிவ் growth தான் வரும். ஜிடிபி நெகட்டிவ் கீழே தான் வரும்.
ஓ, கீழே தான் விழும்.
ஸோ எப்படி கேபிட்டலிசம் வளர முடியும்னா ஒரே வழி தான், கேபிட்டலிசம் வளராத ஏரியாவில் போய் வளர்ந்தாதான் முடியும்.
இது வளர்றதுக்கு அதை காரணமா மாத்தணும்.
நாளைக்கு எல்லா இடமும் வளர்ந்துடுச்சுன்னா அண்டார்டிகாவில் போய் பெங்குவின் எல்லாத்தையும் வளர்த்தாதான் முடியும்.
பெண்குயினை வச்சு ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக்குனதான் சரி.
ஏன்னா இதுக்கு வளர்ந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அங்கே growth இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டு நீங்கள் பார்க்கலாம்ல, இந்த ஷேர் மார்க்கெட் இப்படியே வளர்ந்துட்டே போகணும், இந்த கிராஃப் ஏறிட்டே போகணும். ஸோ கிராஃப் அவங்க ஊரில் இனிமேல் ஏறாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இவங்க என்ன பண்ணுறாங்க, கேபிட்டல் இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. கேபிட்டல் இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாலும் அது விழுந்துடும். 2008 விழுந்தது, திருப்பி இப்போ விழப்போகுது. ஸோ அப்படி விழுந்துட்டே இருக்கும். ஸோ அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, க்ரோத் ஏரியா எதுன்னு பார்த்து அதை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ ஆப்பிரிக்கா ஒரு eternal growth area, South America ஒரு எட்டர்னல் growth area.
ஒரு பொட்டன்ஷியலான ஏரியா,
So அதெல்லாம் இன்னும் வளராத ஏரியா. ஸோ பிரேசிலில் பார்க்கலாம். பிரேசில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளமிக்க ஏரியா, ஆனால் ஒன்றும் வளரல. ஸோ பார்த்தீங்கன்னா பிரேசிலில் ஒரு நகரத்துல இன்னொரு நகரத்துக்கு ரோடு கூட இருக்காது. ஆனால் ரொம்ப வளமான நாடு, பொட்டன்ஷியல் உலகத்திற்கு எல்லா காட்டோட, அதாவது இந்தியா சைஸுக்கு ஒரு காடு இருக்கு அமேசான்.
வளமான நாடு, ஆனா உட்கட்டமைப்பே இல்லை,
அமேசான் வந்து இந்தியாவோட சைஸ், அவ்வளோ பெரிய காடு அது, அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கு. அதை வந்து எப்படியா எக்ஸ்பிளைட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ட்ரை பண்றாங்க. பட் அதனோட பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், சுற்றுச்சூழல் பாதிப்பு மாதிரி இருக்கும்.
சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்தும்,
பட் அந்த பொட்டன்ஷியல் இருக்கு. எப்படின்னா மெடிக்கல் இதெல்லாம் இருக்கு, பிளான்ட்லாம் இருக்கு, எல்லா வித நோய்களுக்கும் தீர்வுலாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு புதையல், சரியா?
ட்ரெஷர் வச்சிருக்கு பிரேசில்.
ஆமா, அவ்வளோ ட்ரெஷர் வச்சிருக்காது. 70கள் வரலும் நிறைய விலங்குகள் இருக்குன்னு கூட தெரியாது. இந்த மாதிரி எல்லாம் விலங்குகள் இருக்குன்னு தெரியாது.
புது புது ஸ்பீஷஸ் இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அமேசான் உள்ள.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம். நான் ரியோ டி ஜெனீரோ போனேன். ஜஸ்ட் நான் போனேன், ஒரு அந்த ஹோட்டல் பக்கத்தில் ஒரு ஏரியா இருந்துச்சு. அங்கே போய் பார்க்குறேன், இவ்வளோண்டு ஒரு குரங்கு, இவ்வளோண்டு சைஸ், அதோட சின்னது இருக்கான். இவங்க சொன்னாங்க இது கொஞ்சம் பெரிய குரங்குன்னாங்க. அது வந்து ஒன்று வந்து விரல பிடிச்சிட்டு உட்காந்துருக்கு, அந்த சைஸ் குரங்குலாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அணில் டைப் குரங்கு, அதை வச்சு குரங்கு அணில் மாதிரி இருக்கும், ஆனால் குரங்கு அது அமேசான்ல. அது மாதிரி என்னென்னமோ இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து 70 பிறகு தான் கண்டே பிடிச்சாங்க, சரியா? அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி கிரேட் பொட்டன்ஷியல் உள்ள நாடு பிரேசில்.
பிரேசில்.
அதனால அதை இதே இந்தியா.
இந்தியாவும் அதே மாதிரி.
அதனால லூலாவை பார்க்கலாம், எவ்வளோ கேர்ஃபுல்லாக டார்கெட் பண்ணுறாங்க.
பிரேசில் அதிபர் லூலா.
நேற்றுக்கு சொல்லியிருக்காரு, அவரை விஷம் வச்சு சாகடிக்க பார்த்தாங்க அவர் ஆட்சிக்கு வர ட்ரை பண்ணும்போது.
போன வாரத்துல சில அரெஸ்ட்லாம் நடந்திருக்கு பிரேசில்ல, ஆட்சியை கவிழ்ப்பதற்கு. ஜெயில் போல்சனாரோ தோத்த பிறகு அவரே கண்டினியூ பண்றதுக்கு, trump மாதிரி கண்டினியூ பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு. அதற்கு லூலாக்கு எதிராக அந்த ஆட்சி கவிழ்ப்பு நடத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு திட்டம் போடப்பட்டது. அந்த திட்டம் தொடர்பாக ஒரு 5 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆமா,
ரியோ டி ஜெனீரோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த மலை பகுதியிலேருந்து பழங்குடி மக்கள்லாம் அப்படியே வருவாங்க, வந்து சிட்டியில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்போ இஸ்ரேலில் பண்ணுறாங்கல்ல, பேலஸ்டீன்ஸை ஒரு ஒர்க்கர்ஸை வச்சுக்கிறாங்க, உள்ளே வச்சுட்டு திருப்பி போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய முரண்பாடு நடுவில் தான் இருக்குது ரியோ டி ஜெனீரோ.
ஸோ அங்கே இருக்க பணக்காரங்கெல்லாம் பெரிய பெரிய பங்களா வீடெல்லாம் வச்சுருப்பாங்க, பெரிய வசதியாக இருப்பாங்க. அவங்க வீடுங்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு அவங்க மலையிலேருந்து வந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு திருப்பி மலை பக்கம் போவாங்க. சரியா? ஸோ அங்கே இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜமீன்தார் தன்மையில் வாழறவங்க தான் சவுத் america வில் இருக்கிறவங்களாம். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பெரிய முரண் இருக்கும். எப்படின்னா யூரோப்லேருந்து செட்டில் ஆனவங்க அங்கே வந்து ஆளுமர்க்கமாக வளர்ந்து அங்கே இருக்க மக்களை ஆள்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்தியாவையும் பார்க்கணும். இந்தியாவை எப்படி பார்க்கணும்னா ஒரு பழைய ஃபியூடல் தன்மையில், இன்னும் கேபிட்டலிசம்லாம் வளராத ஒரு தன்மையில், ஒரு செமி ஃபியூடல் தன்மையிலே இருந்துகிட்டே இருக்கு.
முழுமையா முதலாளித்துவம் வளராத ஒரு நாடு. இன்னமும் வந்து இங்க இருக்கக்கூடிய நிலப்பிரபுத்துவம் அப்படின்றது இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஸோ அரைக்குறை டெவலப்மெண்ட்டில் அது இன்னும் வளர்க்கணும்னு பார்க்குறாங்க. அப்போது திப்பு சுல்தான் பீரியடில் கொஞ்சம் லேண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மன்ரோ பீரியடில் மன்ரோ அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணி பண்ணார். பட் அதெல்லாம் என்ன ஒரு 10% தான் ஆயிருக்கும். இங்கே தஞ்சாவூர்லேயே பார்க்குறோம், இன்னும் கூட 1000 ஏக்கர் வச்சிருக்கவங்களாம் இருக்காங்க. ஸோ இது இருக்கிறனாலே ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. டீசென்ட்ரலைஸ் ஆகாதனால லேண்டு வந்து கங்கை கரையில் இன்னும் பார்க்கலாம், ஸ்கொயர் கிலோமீட்டர்லாம் வச்சிருக்கவங்களாம் இருக்காங்க. அவன் வந்து அது சும்மா அது கிடக்கும் அந்த லேண்டு. ஏன்னா அவன் வந்து எங்கேயோ வேற நிறைய நிலம் இருக்கும், அவன் எங்கே இருக்குன்னு தெரியாது, அப்படி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கிறதுனால ப்ரொடக்ஷன் ரொம்ப லோவாக இருக்கிறனால தான் அவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்க மக்கள்லாம் அவங்க ஊர்ல வந்து, அதாவது கங்கை கரையில அவ்வளோ ஃபெர்டைலான லேண்ட்ல சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இங்கே வந்து பழைக்கிறாங்க, வளர்த்து வச்சுட்டு.
சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம
ஸோ இந்த வளங்கள்லாம் யாராவது கேப்சர் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனாக, ஒரு மாடர்ன் ப்ரொடக்ஷனாக மாற்றணுன்ற ஒரு இது இருக்குது. அதுக்கு தான் இப்போ என்ன பண்ணிருக்காங்க, என்வாயர்மெண்ட். இந்தியாவில் வந்து இந்த மாதிரி டக்குன்னு போய் ஒரு ஃபாரஸ்ட்டை போயிட்டு நீ வாங்கிட முடியாது. ஏன்னா environment protection agency, green tribunal நிறைய இருக்கு. அதனால தான் முதல் கட்டமாக இந்த கிரீன் ட்ரிபுனலை தாக்கி கிரீன் ட்ரிபுனலில் அதானியோட ஆளுங்கள்லாம் உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்வாயர்மெண்ட் ஆக்டிவிஸ்ட்டு இந்த மாதிரி ஆளுங்க தான் கிரீன் ட்ரிபுனலில் இருப்பாங்க, அந்த என்வாயர்மெண்ட் சம்மந்தமாக படித்தவங்க அதெல்லாம். இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்கலாம் அதானியோட ஆளுங்க தான்.
எக்ஸ்பர்ட் மெம்பர் ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க.
ஸோ அப்படி அதை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அது மாத்திரம் இல்லை, இப்போ நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்வாயர்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சியை பர்மிஷன் கூட வாங்க வேணான்ற மாதிரிலாம் சட்டத்தை மாத்துறாங்க.
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்துடுறாங்க.
மாற்றி என்னன்னா இவ்வளோ ரிசோர்ஸை கேப்சர் பண்ணணும். ஸோ இதுதான் இது முதல். இதையே வந்து 1900ல நடந்துச்சு. இவர் ஆலன் ஆக்டியன் ஹியூம்னு இருந்தார், இந்த காங்கிரஸ் பார்ட்டி.
காங்கிரஸ் உருவாக்குனவர்.
அவர் வந்து அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியாக இருந்தார். அவருக்கு வந்து பயங்கர கோவம் வந்துச்சு. அதனால தான் காங்கிரஸ் பார்ட்டியை ஆரம்பிச்சார். என்னன்னா ஒரு forest India act of 1818 அது ஒன்று போட்டாங்க. அந்த ஆக்ட் படி திடீர்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இந்தியாவில் இருக்க ஃபாரஸ்ட் எல்லாம் கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி. ஸோ அந்த கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டின்னு அந்த ஆக்ட் போட்ட உடனே அந்த லேண்டு ஃபுல்லாக கவர்மெண்ட் கையில் வந்துடுச்சு.
ஸோ அப்போது அவர் கேட்டார் ஆலன் ஹியூம், அந்த காட்டில் வாழற மக்கள் இல்லாமல் உன்னோட ப்ராப்பர்ட்டியான்னு கேட்டார். ஏன்னா அங்கே ஏற்கனவே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க காட்டில். ஸோ இந்தியாவுக்கு வந்து மாதவ் கேட்கில் இந்த ஃபிஷர்ட் லேண்டுன்னு போட்டார். ஸோ இந்த ஒரு ஆக்டால எப்படி இந்தியாவில் பஞ்சம் வந்தது அப்படின்னு. ஏன்னா என்ன பண்ணுறாங்க, அந்த லேண்டு ஃபுல்லாக கேப்சர் பண்ணி ஃபுட்டு ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட்லேருந்து வரும். வில்லேஜுக்கும் ஃபாதருக்கும் இது ஃபாரஸ்ட்டுக்கும் ஒரு பஃபர் இருக்கும். ஸோ அந்த பஃபர் எல்லாம் இல்லாமல் ஒழிச்ச உடனே ஃபேமின் வருது எல்லா ஊர்லேயும். ஃபாரஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதிகாரிகள் இருக்காங்களா, அந்த ரிட்டையர்டு ஆவாங்கல்ல அதிகாரிகள், அவங்களுக்கெல்லாம் 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு ஸ்கொயர் கிலோமீட்டர்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து அவங்கெல்லாம் வந்து இந்த டீ எஸ்டேட் ஏதாவது டெவலப் பண்ணணும் இல்லையா, அதுக்காக டீ எஸ்டேட்டு இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல மலை மேலே இருக்க இடத்துல எல்லாத்தையும் அழிச்சு இப்படி கேப்சர் பண்ணி பண்ணுறாங்க.
மலை சரிவுகளெல்லாம் அழிச்சு
ஸோ அந்த ப்ராசஸ் வந்து ஓரளவுக்கு நடந்தது. அதுக்கப்புறம் இந்தியா விடுதலை ஆன அப்புறம் அதெல்லாம் எடுத்து முதல் காலகட்டத்தில் போராடினவங்க தான் இந்த சந்தால்ஸ் தான்
சந்தால் பழங்குடியினர்.
போராடுங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்த கட்டமாக அது Indian first war of Indian independence வாங்க, சிப்பாய் மியூட்டினின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுதான் கார்ல் மார்க்ஸ் தான் அதை ரீநேம் பண்ணி அதை first war of Indian independence அவர் தான் ரீநேம் பண்ணார். ஸோ இந்த மக்கள் இங்கே இருக்க ஃபியூடல் லார்ட்ஸ்லாம் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எடுத்து போராடுறாங்க. ஸோ அந்த லேண்டு இது நடக்குது. ஸோ அதனோட தொடர்ச்சியாக தான் அடுத்த கட்டமாக பார்க்கணும். என்னன்னா, இப்போ வந்து நம்ம விடுதலை வாங்கிட்டாலும் இந்த லேண்ட்லாம் இப்போ கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. கவர்மெண்ட் வந்து அந்த ஃபாரஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் தான் இந்தியாவிலேயே இருக்க பெரிய ஜமீன்தார் அவர் தான், சரியா? ஸோ அந்த ஜமீன்தாரால இப்போ யாருக்கு வேணா அந்த லேண்டை கொடுக்க முடியும். ஸோ பட் இந்த கிரீன் ட்ரிபுனல் இதெல்லாம் இருக்கிறதுனால இது ஒரு கட்டுப்பாடாக இருக்குது. பட் இதெல்லாம் இப்போ உடைக்கிறதுக்காக உடைச்சிட்டு அடுத்த கட்டமாக இப்போ நிறைய லேண்டெல்லாம் இப்போ அந்தமான் நிக்கோபார்ல வந்து பாம் ஆயில் போட போறாரு. ஸோ ஃபுல் நிக்கோபாரை டேக் ஓவர் பண்றாரு Adani.
Adani.
முன்னே வந்து ராஜீவ்காந்தி அந்த மாதிரி பிளான் போட்டார், அது ஒரு போர்ட் சிட்டியாக மாற்றணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்வாயன்மெண்ட்ஸ்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அதை நிறுத்தினாங்க. அதை எடுத்து ஸோ இப்போ வந்து இந்த திட்டம் வந்து இதுவாயிடுச்சு, இதை கிராண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே, டேக் ஆஃப் ஆயிடுச்சு.
நிக்கோபார்ல பாம் ஆயில் போட போறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு முன் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ டாட்டா அவங்களாம் வந்து ஒரு காசு கொடுத்து வாங்கி அவங்களோட ப்ரொடக்ஷன் மூலமா அடுத்த கட்டமாக வளர்ந்து வராங்க. இப்போ எப்படின்னா இவங்களுக்கு அடுத்த கட்டமாக இந்த ஷேர் மார்க்கெட் வந்த உடனே ஒரு ஃபைனான்சியல் கேபிட்டல்ன்ற மாதிரி வருது. ஸோ அந்த ஃபைனான்சியல் கேபிட்டல் என்ன பண்ணுது, அது இன்வெஸ்டராக வருது.
ஓகே
ஸோ இன்வெஸ்டராக வரும்போது எதில் வேணால் அதால் இன்வெஸ்ட் பண்ண முடியுது.
ஓகே
ஸோ அந்த இன்வெஸ்டர்லாம் அமெரிக்காலேயே பார்க்கலாம், ஏஐ அப்படின்லாம் சொல்கிறாங்க. பில்லியன் 1 பில்லியன்லாம் அப்படி தூக்கி கொடுக்குறாங்க ஏஐக்கு, சரியா?
ஓகே
ஸோ ஏன்னா அவ்வளோ அவங்க வந்து அவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணது, அவ்வளோ மக்களோட அந்த உழைப்புலேருந்து எடுத்த அந்த பணம்லாம் இருக்கு இல்லையா? ஸோ america அவ்வளோ ஏழையாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த பணத்தில் எடுக்கிறது தான். ஸோ அதை எடுத்து இவங்க ஒரு அடுத்து பெரிய பெரிய லாபகரமாக வர்ற தொழிலாக பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏஐல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த பேங்கிங் செக்டர் ஃபுல்லாக கையில் எடுத்துக்கிட்டு, ஸோ பேங்கிங்ல இருக்க இந்தியன் கேபிட்டல் இப்போ பார்க்கலாம். இப்போ டிமானிட்டைசேஷன்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேபிட்டல் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு, பரவி இருக்கு, ஜனநாயகமாக இருக்கு.
பரவி இருக்கு.
அதை திருப்பி உறிஞ்சி சென்டர்ல இழுக்கணும். அதுக்கான ப்ராசஸ் தான் டிமானிட்டைசேஷன். ஸோ அவங்க உறிஞ்சி எடுத்து முதல் கட்டத்தில் இந்திரா காந்தி பீரியடில் நடந்துச்சு நேஷனலைசேஷன் சொல்லி. கேபிட்டல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து டெமோக்ராட்டிக்காக பரவி இருக்கும்.
பரவி இருந்தது.
நிறைய பேங்கிங் ஃபியூடல் இவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் அவங்கெல்லாம் இருக்கும். ஸோ லோக்கலாக ரீஜனல் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்தெல்லாம் எடுத்து இங்கே இருக்க செட்டியார் பேங்க், இந்த பேங்க் எல்லாத்தையுமே உறிஞ்சி நேஷனலைஸ் பண்ணி அதை ஃபுல்லாக டெல்லி கையில் எடுத்துக்கிது. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து பிக் கேபிட்டலிஸ்ட்டுக்கு அதை கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ராசஸ். ஸோ இன்ஃபேக்ட் Modi இதுலேயே வந்து சொல்கிறாங்க, மோடியோட ஆட்சி 6 மாதம் ஆனோன்னு எமர்ஜென்சியோட இது மோசமாக இருக்குன்னாரு. 6 மாதத்துலேயே அப்படி சொன்னார். இப்போ எப்படி இருக்குன்னு பாத்துங்க. ஸோ அப்படி ஏன் சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஏன் இதை கொண்டு வரணும், இந்திரா காந்தி அதை திறமையா பண்ணியிருந்தாங்கன்னா இது தேவையில்லை. அதாவது இந்திரா காந்தி வந்து சரியா முடிக்கலையா இந்த வேலையை, முடிச்சு அதை ஃபுல்லா உறிஞ்சி அதை ஃபுல்லா ஒத்த கையில் எடுக்கிறது, கேபிட்டலிஸ்ட் எடுக்கிறது.
இவங்க முடிச்சு வைக்க வராங்க கேபிட்டலிஸ்டுகளுக்கு கொடுக்கறதுக்கு.
இது மூலமா வந்து ஒரு பொருளாதாரத்தையே அவங்க வந்து அழிவு நிலைக்கு போகும். ஏன்னா ஃபுல் ப்ரொடக்ஷனே வந்து உள்ள டீசென்ட்ரலைஸ் பண்ணலன்னா ஸோ அவங்க கையில வந்துடும். பட் இது மூலமா அவங்க பவர் வந்து அதிகமாகும்.
ஸோ இப்போ அதானியுடைய வளர்ச்சிக்கு தடை போடணும், இல்லாட்டினா ஒரு ஸ்டாப் ஒன்று நடக்கணும் அப்படின்னு america யோசிக்கிறதுக்கான காரணம் எங்கிருந்து வந்தது?
ஸோ இதை எப்படி பார்க்கணும்னா, நீங்க அவங்க வந்து அதானி அழிக்கிறாங்கன்ற மாதிரி அப்படி பார்க்கக்கூடாது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கும் அதில் பங்கு கொடுங்க, சரியா? ஸோ இது நியோ கொலோனியல் சிஸ்டம் எப்படின்னா, டாலர் வந்து ஹெஜிமோனியில் இருந்துச்சு, இப்போ டாலர் வீழ்ச்சி அடையுது. ஸோ இப்போ சவுதி அரேபியெல்லாம் பாருங்க, எல்லா ஆயிலையும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ப்ரொடியூஸ் பண்ணி ஆனால் அவங்க நாட்டு மக்களுக்கு தரதில்லை, american பாண்டில் போட்டுறாங்க, இல்லை american மிலிட்ரியில் போட்டுறாங்க. அது வந்து உங்களுக்கு சரியான ஒரு முறை. அந்த மாதிரி முறை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்தியா வந்து என்ன பண்ணும், இப்போ கோல்டெல்லாம் கொண்டு போய் லண்டன்ல வச்சிரும். லண்டன்லேருந்து கோல்டு எடுக்கக்கூடாது. லண்டன்லேருந்து கோல்டு எடுப்பாங்கல்ல, அதுக்கு ரிப்ளையாக கூட பார்க்கலாம். ஸோ என்னன்னா, இந்திய முதலாளி வந்து சர்வதேச முதலாளி இதில் வந்து வளர்றான். வளர்ந்து அவன் பங்குதாரராக இல்லாமல் பார்ட்னராக இல்லாமல் வளர்றான், இண்டிபெண்டாக வளர்றான். ஸோ அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. ஸோ எப்படி உவாவை வளர்ந்த போது உவாவை அடிக்க ஆரம்பிச்சாங்களே, ஸோ அதே மாதிரி தான் அது. அண்ட் இன்னொன்று பார்க்கலாம், இந்த கார்பரேட் முறையில் இவங்க வந்து லீகலாக போவாங்க. இப்போ பிளாக் ராக்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பர்ஸும் வந்து லீகலாக நகர்த்துவாங்க, லீகலாக நகர்த்தி கொண்டு வராங்க. இங்கே இருக்க பழைய ஃபியூடல் சிஸ்டத்துக்கு இந்த லீகல் சிஸ்டமே புரியல சொல்லலாம்.
அவர்களுக்கு நல்லா ஏமாத்த தெரியுது, இவங்களுக்கு ஏமாத்த கூட தெரியும்.
ஆமா, படிப்பறிவு தெரியல. இவங்க வந்து ராவா இருப்பாங்க. இப்போ புதுசாக வரவங்க அப்படிதான் ராவா இருப்பாங்க, சரியா? இவர் டாட்டா வந்து 3 ஜென்ரேஷன் முதலாளி இவர். அவர் வந்து அம்பானியை வந்து அவ்வளோ பெரிய ஒரு வீடை பாம்பேல கட்டும்போது அதை கண்டு ஏளனமா பேசினார். அவ்வளோ பெரிய வீட்டில் எப்படி எல்லா இடத்துலையும் அவரால் வாழ முடியுமான்ற மாதிரி இருந்து காட்டினார்ல, அம்பானியை பற்றி பேசினார்.
27 மாடி கட்டும்.
அம்பானி வந்து இப்போ வந்து ஒரு செகண்ட் ஜென்ரேஷன். இவர் வந்து அதானி வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், இன்னும் டைரக்டா இருப்பாரு. ஸோ இன்னும் இவரோட மெத்தட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர இதுவாக இருக்கும். ஸோ அது இன்னொன்று என்ன பார்க்கணும்னா, நம்ம வந்து மோடியோட வளர்ச்சியை எப்படி பார்க்கணும்னா அதானியோட வளர்ச்சியை தான் பார்க்கணும். ஸோ அதானியோட வளர்ச்சி தான் மோடியோட வளர்ச்சி. இப்போ modi ஏதாவது ஒரு ஊருக்கு போறாங்கன்னா முன்னாடியே அதானிக்கு அந்த ஊருக்குள்ள ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அங்கே ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்கன்னா அதை ஒட்டி தான் அவங்க போகிறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய இதுவாக தான் க்ளோஸ் பார்ட்னர்ஷிப்பில் தான் அது வேலை செய்யுது.
சரி, அப்போ இப்போ அதானிக்கு ஒரு தடை போடுறது அப்படின்றது மோடிக்கு போடக்கூடிய தடை அப்படின்னு மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
அப்படிதான் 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 அப்படிதான்.
இப்போ modi கிட்ட இருந்து இப்போ america என்ன எதிர்பார்க்குது? இந்த தடை போடுவதன் மூலமா என்ன பேரம் பேசுறாங்க?
ஸோ இந்த பேரம் எப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து உங்களை வந்து இப்போ லூலா பார்த்தீங்கன்னா மண்டையில் ஏதோ இடிச்சுக்கிட்டேன் சொல்லி
அதனால பிரிக்ஸ் மாநாட்டில் அவர் கலந்துக்கல.
ஏன்னா விஷம் வச்சிருவாங்கன்ற பயம். அப்புறம் அது அவரோட பேர்ல வந்து 25 ஃபைல்ஸ் இருக்கான், சிஏ வச்சிருக்காங்க. அவர் 25 ஏதோ குத்தங்கள் அவர் ஜெயிலில் தள்ளுறதுக்கான இது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பேப்பர்லாம் வச்சு மிரட்டி கிரட்டி அவர் பண்றாங்க. ஸோ அதே மாதிரி இவங்களே இப்போ ரெக்கார்டு ரெடி பண்றதுக்கு அவங்க வராங்க. சரியா? பட் பிரேசில்ல அவங்க உள்ளுக்குள்ள நாட்டுக்குள்ளேயே இருக்க பியூரோக்ராட்ஸை அவங்க கையில வச்சிருக்கு. இங்க அது பண்ண முடியல. சரியா? முன்ன மொரார்ஜி தேசாய் இருந்த பீரியட்ல அப்படிலாம் america கிளைம் பண்ணாங்க, அங்கேயே எங்க ஆள்லாம் இருக்கு.
யார் america வச்சிருக்காங்க, சுப்பிரமணிய சாமிலாம் இருந்தாரு.
ஆமா, இல்ல சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு ஓப்பனா இருக்காரு.
ஓகே,
பட் மொரார்ஜி தேசாய் ஆஃபீஸ்லயே அப்புறம் ரிட்டையர்டு சிஏ ஆஃபீஸர் மொய்னியன் அவர் வந்து புக்கே எழுதினார். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல எங்க ஆளுங்க நிறைய பேர் இருந்தாங்க, அதை பார்க்கலாம்.
சிஏ ஆட்கள்.
ஸோ நம்ம இவர் பிரணாப் முகர்ஜி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகும்போது கூட அந்த சிக்லெட் இன்சிடென்ட்லாம் வந்துச்சு இல்லையா?
ஆமா, பக்கு வச்சு அவரை ஒட்டு கேட்டது.
ஸோ அதெல்லாம் என்னன்னா, ஆமா நம்ம பக்கு அந்த மாதிரி சிக்லெட் வைக்கிறாங்கனால என்ன அர்த்தம்னா இவங்க ஆளுங்க இல்லைன்னு அர்த்தம். புரியுதா?
சிஏ இல்ல.
இல்லை, பிரணாப் முகர்ஜி கொஞ்சம் ஒரு இண்டிபெண்ட் இதுன்னு. ஸோ பிரணாப் முகர்ஜி வளர்ச்சியை பார்க்கலாம், இந்திரா காந்தி வளர்ச்சி அது கொஞ்சம் இண்டிபெண்ட் வளர்ச்சி.
அதன் மூலமா இப்போ மோடியை வந்து பிரிக்ஸோட ரொம்ப நீங்க சாயக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவரை தட்டி வைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அது.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி புட்டினை போய் கட்டிக்கிறது அதெல்லாம் பண்ணாரு. அப்பயே வார்னிங் கொடுத்தாங்க, என்ன புட்டினை போய் கட்டுறீங்கன்னு. அதுக்கப்புறம் தான் அவர் போயிட்டு ஜெலன்ஸ்கியும் போய் கட்டிக்கிட்டாரு. ஸோ அந்த மாதிரி அவரை இது பண்றாங்க, அழைப்பு பண்றாங்க. நம்ம இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும்னா இன்னும் டீட்டெயிலாக இந்த சபிஸ்டிகேட்டட் பிரச்சனையெல்லாம் MK Bhadrakumar அப்படின்னு இருக்காரு, ஒரு ஃபாரின், இவர் ரொம்ப எருடைட் மேன். அவர் வந்து ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்டராக இருந்தார். பட் அவர் அவரோட இது வந்து வைடு நாலேஜ். அவர் வந்து கவுண்டர் பஞ்ச் அப்படின்னு ஒரு இது, ஆமாம், ரஷ்யாவோட அம்பாசிடர் இருந்தார் MK பத்ரகுமார்ட்டு.
ரஷ்யாவோட அம்பாசிடரா இருந்தாரா? ஓகே ஓகே.
அவர் வந்து பிரிக்ஸோட வளர்ச்சி, அப்புறம் ரஷ்யாவோட இந்தியா உறவுகளை பற்றியும் ரொம்ப பேலன்ஸ்டாக பேசுவார். ரொம்ப எருடைட் டிப்ளமேட். ஸோ அவர் டீட்டெயிலாக பண்ணிருக்காரு. அவர் என்ன வார்னிங் ரீசெண்டாக பார்த்தா ஒரு இன்டர்வியூ நடந்துச்சு. அவர் இந்த நியூட்ராலிட்டி இது ஸ்டடீஸ்னு ஒரு சேனல், அந்த சேனலில் பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாருன்னா, இந்தியாவை இந்த மாதிரி மோசமாக ஒரு இந்தியாவை ஹேண்டில் பண்ணாங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் கிடையாது. அதாவது எப்படி பாகிஸ்தான்ல இம்ரான் கானை மாத்தினாங்கல்ல america, என்ன சொன்னார் இம்ரான் பாவம் என்ன சொன்னார், நான் வந்து எந்த கட்சியும் கிடையாது, நியூட்ரலா இருக்கேன்னாரு.
ஆமா,
அதுக்காக அவர் தூக்குனாங்க,
சரி, இது பாகிஸ்தான்ல நடக்கும், ஆனா இந்தியால அப்படி நடக்காது அப்படின்றாரு.
நடக்காதுன்னு சொன்னார். அதுக்கு பத்ரகுமார் சொன்ன காரணம் என்னன்னா, பாகிஸ்தான்ல வந்து மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அந்த காலத்துல இருந்து ஒரு பவர்ஃபுல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அது வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. இங்க அப்படி கிடையாது. ஏன்னா இங்க அதை எப்படி புரிஞ்சுக்கணும், ஏன் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும்னா, அந்த இந்தியாவோட கான்ஸ்டியூஷன், இந்தியாவோட இது எழுதும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. அவங்க வந்து இதை இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டாங்க முன்னே. புரிஞ்சுக்க எனக்கு இது அவங்க கான்ஸ்டியூஷன் எழுதும்போது நம்மளோட சிஸ்டத்தை உருவாக்கும் போது என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இந்தியாவோட 3 ஜென்ரலோ, நேவல், ஏர்ஃபோர்ஸ், இவங்க 3 பேரும் ஒரே இடத்துல சந்திக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. ஸோ இவங்களை வந்து ஒன்று சேர்ந்து ஒரு இது பண்ணுறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு இது இருக்கு. சிவிலியன் கண்ட்ரோலில் தான் இருக்கணுன்ற ஒரு இது இருக்கு. அதனால இது இல்லை. ஸோ அண்ட் அப்படியே கியூ அப்படியே பண்ணணும்னாலும் இந்தியன் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே வந்து அதுக்கான சப்ளைஸு, அதுக்கான இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஷ்யாலேருந்து தான் வருது. ஸோ அப்படியே கூ இந்தியாவில் பண்ணணும்னா ரஷ்யாவில் தான் பண்ண முடியும், சரியா? ஸோ அந்த ஒரு இதுவும் இருக்கு. ஸோ இந்தியா வந்து அப்பையிலேருந்தே வந்து கோல்டு வாரில் அந்த பக்கம் இருந்ததுனால, ஓரளவுக்கு ரஷ்யா பக்கம் இருந்ததுனால, நான் அலைன் மூவ்மெண்ட் சொன்னாலும் ஓரளவுக்கு ரஷ்யாவோட இது நட்பு உறவு இருந்ததுனால இந்தியா, இந்த பிரெஷ்னேவ் காலத்திலேயே சொல்லுவாங்க, இந்திரா காந்தியோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க பிரெஷ்னேவை, சரியா? அந்த மாதிரி அவ்வளோ க்ளோஸாக இருந்துச்சு.
ஓகே, ரஷ்யாவோட
ஸோ ரஷ்யாவோட ஸோ அப்படி க்ளோஸாக இருந்ததுனால இந்தியா வந்து எப்பயுமே வந்து america கூட அந்த அளவுக்கு இதுவாகலை. ஸோ அதனால இந்தியன் ஆர்மியோ இந்தியோ தூண்டி விடுற அளவுக்கு பாகிஸ்தான் அளவுக்கு பண்றாங்க.
america வுக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது.
இந்தியாவுக்கும் ஒரு பெரிய நாடு, நிறைய தேசிய இனங்கள் உள்ள நாடு. ஸோ அதை வந்து அப்படியே யாராவது டேக் ஓவர் பண்ண முடியுதா ரொம்ப நாள் இருக்காது.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இன்னும் 2 மாசத்துல trump வந்து பொறுப்பேற்க இருக்காரு. அதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் வெளியில வருது அப்படின்னா, இது வந்து டெமோக்ராட்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா, பைடன் செல்ல செய்யக்கூடிய விஷயமா, trump வந்தா இப்படி நடந்திருக்காதா ஒருவேளை, இல்லை டீப் ஸ்டேட் வந்து ட்ரம்ப்பையும் கூட இப்படி செய்ய வச்சிருக்குமா?
இல்லை, எல்லாருக்குமே அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
இருக்கு.
ஆமாம், இந்தியா இப்போ லூலா இப்படி நம்ம சொல் பேச்சை கேட்குற மாதிரி கொண்டு வந்திருக்கோம்ல, அது வந்து ட்ரம்புக்கும் ஒரு விருப்பம் இருக்கும்ல. ட்ரம்புக்கு வந்து நம்ம சொன்னா கேட்குற மாதிரி இருந்தால் அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். நம்ம இது கோவிட் வந்த போது ஹைட்ராக்சி குளோரோக்கின் ஏதோ ஒரு மருந்து. ஸோ அந்த மருந்து வந்து இந்தியாவில தான் உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. சரி, நிறைய மருந்து இந்தியாவில தான் உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ ரா மெட்டீரியல் அதெல்லாம். ஸோ அந்த மருந்து வந்து modi என்ன சொன்னார்னா, நம்ம நாட்டுக்கு தான் நான் தருவேன், நம்ம நாட்டுக்கு கொடுத்துட்டு இருந்ததுன்னா எல்லாருக்கும் தருவேன். ஜஸ்ட் ஒரு 4 நாள் கழிச்சு trump வந்து இப்படி எல்லாம் பேசினா அப்புறம் நிலைமை மோசமாயிடும் சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்தாரு. உடனே modi என்ன சொன்னார்னா, உலகத்துக்கே ஃப்ரீயா தரோம்னு சொல்லிட்டார். ஸோ அந்த மாதிரி அவர் பேச்சை கேட்குற மாதிரி ஒரு ஆள் இருந்தாருன்னா அவருக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ அது அது பேச்சளவுல சில பேர் என்ன பண்ணாங்க, பேச்சளவுல கேட்பாங்க, செயலளவுல எப்படி நடக்குதோ அப்படி நடக்கும். ஏன்னா நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ண முடியும், பேச தான் முடியும். செயல்ன்றது நிறைய யதார்த்தங்கள் அடங்கியது, அதை செய்ய வைக்கிறதும் அவ்வளோ இது கிடையாது, ஏன்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்கு.
எளிதான விஷயம் இல்லை.
ப்ராசஸ் இருக்கு. ஸோ அது வந்து அதனோட, ஏன்னா இந்தியான்றது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கண்ட்ரி. ஸோ அதை அப்படி இயக்கிட முடியாது ஒருமுகத்தன்மையில். சரியா? என்னதான் modi வந்து அதை கிளைம் பண்ணாலும் நான் சொன்னா கேட்கும் அப்படின்ற மாதிரி, எப்படி trump சொல்றாருல, நான் சொன்னா எல்லாம் கேட்குது, இவர் சொன்னா என்ன கேட்குது, புல்லட் காதை பிச்சு பிச்சுக்கிட்டு தான் போகுது, அவர் சொன்னா என்ன கேட்குது இல்லை? ஸோ அந்த மாதிரி ஒரு கற்பிதம் தான் இது. சரியா? ஆனா அதுக்கான யதார்த்தங்கள் எப்படி இயங்குதோ அதை பொறுத்து தான் இருக்கு.
சரி, இப்போ trump வந்ததுக்கு பிறகு இந்த வழக்கு அப்படின்றது தொடருமா? அதானிக்கு எதிரான இந்த வழக்கு? ஏன்னா ஆல்ரெடி வந்து பிடிவாரண்ட்லாம் போட்டிருக்காங்க america வுக்கு. அந்த பிடிவாரண்ட் ரத்து செய்யப்படுவதற்கும் இந்த வழக்கு வந்து தூக்கி கோல்ட் ஸ்டோரேஜ்ல போடுறதுக்குமான வாய்ப்பு அப்படின்றது இருக்கா?
இல்லை, அது வந்து இவர் அடுத்த பிரிக்ஸ் மீட்டிங்க்கு எனக்கு தலையில் அடிபட்டுடுச்சு ஏதாவது சொன்னார்னா அதை பொறுத்து இருக்கு.
modi சொன்னார்னா?
அடுத்த பிரிக்ஸ் மீட்டிங், பிரிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் வந்தாச்சு. ஸோ அந்த BRICSல ஐ வந்து இந்தியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்தியாவுக்கு நான் கொஞ்ச நாள் லீவ் எடுத்துக்கிறேன்னு சொல்லி லீவ் எடுத்துக்கிட்டாலும் இன்னும் அவங்க ஒன்றும் தப்பாக நினைக்க போகிறதில்ல. ஏன்னா ரஷ்யாவுக்கும் நமக்கும் உறவு வந்து ரொம்ப நல்ல உறவு. அவங்க ரஷ்யாவும் புரிஞ்சுப்பாங்க இந்த அழுத்தத்தில். இப்போ பிரேசில் இவர் இருக்கார்ல, G20ல போனாங்க, லூலா கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பிஹேவ் பண்றாங்க. சரி, நீ ஏன் வரலன்னா கோச்சிக்கலாங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஆமா,
ஏன்னா இதெல்லாம் அவங்க அனுபவிச்சவங்க தான். சரியா? ரஷ்யாவும் இதெல்லாத்தையும் அனுபவிச்சவங்க தான் பல வருஷம். ஸோ அதனால இதை வந்து அவங்க விட்டு கொடுப்பாங்க. அப்படியே இந்தியா வர்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் பண்ணா கூட அவங்க சரி கொஞ்ச நாள் அந்த பக்கம் இருந்துட்டு வாங்க, புரியுது சரியா?
உங்க நிலைமை எங்களுக்கு புரியுது.
ஸோ அதுதான் இது. ஸோ அந்த மாதிரி நகர்வுகள்லாம் நகரும் போது ஒன்று இருக்கு. பட் என்னன்னா யதார்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னேன், கோல்டு நகர்த்துறது அது ஃபைனலாக வந்து நகர்வுகள்லாம் நான் சொன்னேன்ல, அந்த மெட்டீரியல் ரியாலிட்டி தான் தீர்மானிக்கும். இந்த மாதிரி இதை தான் தீர்மானிக்கும்.
யதார்த்தம் தான் தீர்மானிக்கும்.
இந்த மாதிரி ஒரு ஸ்கீமிங் பண்றது, சிஏஏ கொஞ்சம் நஞ்சமா ஸ்கீம் பண்றது உலகம் ஃபுல்லா ஏதாவது
அவங்க கொடுக்காத லஞ்சமா
ஒரு நாட்டுல ஏதாவது ஒரு சக்சஸ் காமிங்க அவங்க இல்ல, இதெல்லாம் அவங்க ஏதோ ஒரு சக்சீட் பண்ணது. அந்த நாடு ஏடா கூடமா போய் லிபியா மாதிரி பர்மனண்டா ஒரு இதுல கான்ஃபிளிக்ட் ஸ்டேட்ல தான் அப்படிதான் தள்ள முடியுதே தவிர அது உங்களால எதையும் முழுமையா அதை வந்து அறுவடை பண்றதுக்கும் இல்லை.
கான்ஃபிளிக்ட் சிக்கிக்கிறது. முழுமையா தங்களோட கட்டுப்பாட்டுலாம்.
ஈராக்கையும் அவ்வளோ எண்ணெய் இருக்கு, எடுக்கவும் முடியல இல்ல அந்த மாதிரி. ஸோ அதே நிலைமை தான் இங்கேயும் எனக்கு.
ஆகவே யதார்த்தம் தான் தீர்மானிக்கும் அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கீங்க. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.